Friends, இன்னைக்கு நாம முதலீட்டு களம்ல நம்முடைய போரிங் ஸ்டாக்ஸ் ஒன்னுலேருந்து ரிசல்ட் ரிவ்யூவை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ ரிசல்ட் சீசன் ஆரம்பித்து சில வாரங்கள் ஆகின்றன. நாம இன்னும் ரிவ்யூ ஆரம்பிக்கல. இன்னைக்கு ஒரு ப்ராமினன்ட் கம்பெனிலேருந்து நம்மளுடைய ரிவ்யூ ஆரம்பிப்போம். நாம பேச போகிற கம்பெனி HDFC Bank. அநேகமாக HDFC Bank ஆகிய இரு நிறுவனங்களும் இணைந்த பிறகு இந்தியாவினுடைய மோஸ்ட் வேல்யூபிள் கம்பெனியாக யூனிஃபைடு HDFC Bank அமையும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு வங்கியினுடைய ரிசல்ட் வந்து நம்ம Economy க்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரிசல்ட்னு சொன்னால் அது மிகையல்ல. இந்தியாவுடைய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கம்பெனி அப்படின்னு HDFC Bank இன்னைக்கு சொன்னா கூட எல்லாரோட அட்டென்ஷனும் ரிலையன்ஸ் மேலேயோ அல்லது இன்ஃபோசிஸ் மேலேயோ ஐடிசி மேலேயோ தான் இருக்கு. இதுக்கு காரணம் பேங்கிங்கிறது ஒரு ரொம்ப போரிங் இண்டஸ்ட்ரி. அது மட்டும் இல்லை, ரொம்ப சேலஞ்சிங் இண்டஸ்ட்ரி. அதை ரன் பண்ற விதமே ரொம்ப கேலிபிரேட்டடா, கேர்ஃபுல்லா, கரெக்டா இருக்கணும். நம்ம ஊர்ல ஏன் பேங்க் திவால் ஆகுது அல்லது ஏன் பேங்க் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா வரலன்னா அந்த கரெக்ட்னஸ் இல்லாத அவங்க வங்கியை நடத்துறதுனால தான் இப்படி வருது. இன்னொருத்தர் பணத்தை வச்சு நடத்துறது தான் பேங்கிங் Business. வாடிக்கையாளர்கள் அவங்ககிட்ட வந்து பணத்தை வைக்கிறாங்க, வைப்பு கணக்குலையும் சேவிங்ஸ் அக்கௌண்ட்லையும். அந்த பணத்தை இன்னொருத்தருக்கு கடன் கொடுத்து அந்த கடன் மூலமாக பெறக்கூடிய அந்த ஸ்ப்ரெட்ஸ் என்று சொல்லக்கூடிய மார்ஜினை தான் பேங்க் ஷேர் ஹோல்டர்ஸுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஷேர் ஹோல்டருடைய பணம் ஒரு பேங்க்ல ரொம்ப கம்மி. மாறாக மற்றவங்க பணம் தான் பேங்க் கிட்ட அதிகமாக இருக்கு. அதனால தான் மற்றவங்க தங்க பணத்தை திருப்பி கேட்கும்போது பேங்க் திவால் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா எல்லாரும் தங்க பணத்தை திருப்பி கேட்கும்போது பேங்க் தன்னுடைய சொத்துக்களை கிடைச்ச விலைக்கு விற்கணும். அப்படி விற்கும் போது அவங்க கொடுக்க வேண்டிய பணத்துக்கும் அவங்க கையில இருக்கிற சொத்துக்களுக்கும் கேப் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு பாயிண்ட்ல நெகட்டிவா போயிடும். நெகட்டிவா போகும்போது தான் ஒரு பேங்க் வந்து திவால் ஆகுது. எதுக்கு சார் HDFC பத்தி பேசும்போது இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னாக்கா, இதெல்லாம் நடக்காம நடக்க வாய்ப்பே இல்லாம நடத்துற ஒரு வங்கி தான் HDFC Bank. நீங்க பார்க்கக்கூடிய சின்ன பேங்க் 10 ரூபாய் 20 ரூபாய் ஸ்டாக் பிரைஸ்ல விற்கக்கூடிய பேங்க் எல்லாம் இதோட கம்பேரே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க நடத்தக்கூடிய விதம் இந்த மாதிரி, அதாவது HDFC மாதிரி இருக்காது. இதனாலதான் HDFC Bank வந்து மதிக்கத்தக்க வங்கியாக, பிரைஸ் டு புக் எப்பவுமே ஹையர் வேல்யூல இருக்கக்கூடிய ஒரு வங்கியாக இருக்கிறது. ஸோ பிரைஸ் டு புக் சொன்னோடனே அதுக்கு வருவோம். இப்போ இருக்கக்கூடிய HDFC பேங்க்கினுடைய பிரைஸ் டு புக் 519 ரூபாய். ஸோ நீங்க ஒரு 1700 வேல்யூ எடுத்துக்கிட்டா கூட பிரைஸ் டு புக்குன்றது HDFC பேங்க்கினுடைய ஹிஸ்டாரிக் ரேஞ்சில் லோயர் எண்டு கிட்ட தான் இருக்கு. லோல இல்லை, லோயர் எண்டு கிட்ட இருக்கு. கம்பேரிசன் பண்ண பார்த்தாக்கா எப்பவுமே HDFC பேங்க்குக்கு பிரைஸ் டு புக்கில் ICICI ஆக்சஸோடைய ஒரு சிக்னிஃபிகண்ட் ப்ரீமியம் இருக்கும். ஏன்னா HDFC தன்னை நடத்தக்கூடிய விதம், இந்த பேங்க்கினுடைய ப்ராசஸ், இந்த பேங்க்கினுடைய கிரெடிட் கல்ச்சர், இந்த பேங்க்கினுடைய ரிகவரி, அவங்களுடைய ஃபீ பேஸ்ட் இன்கம் உடைய குவாலிட்டி, இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது எப்பவுமே ஸ்டாக் மார்க்கெட் என்ன நினைக்கும்னாக்கா HDFC bank ஐசிஐசிஐயோட ஆக்சிஸோட பெட்டர் பேங்க் அப்படின்னு நினைக்கும். மற்ற பேங்க் எல்லாம் நெருங்கவே முடியாத லெவலில் தான் HDFCனுடைய இடம் இருக்கிறது. ஆகவே எப்பவுமே இதுக்கு ஒரு பிரீமியம் இருந்து வந்தது பிரைஸ் டு புக் வேல்யூன்ற அந்த ஒரு குறியீட்டில். ஆனால் இப்போ ஐசிஐசிஐ பேங்க்கினுடைய பிரைஸ் டு புக் HDFCனுடைய பிரைஸ் டு புக்கோட கொஞ்சம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுல இங்கே நோட் பண்ணோம். இது ஏன் சார் திடீர்னு என்ன ஆயிடுச்சு, இந்த காலாண்டில் ஏதாவது பேடா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. என்ன நடந்திருக்குன்னா இன்னைக்கு பேங்கையும் HDFCயும் merge பண்ண போறாங்க. merge பண்ண போகும்போது பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய சில அனலிஸ்ட் பல சந்தேகங்களை எழுப்பியிருக்காங்க. இந்த சந்தேகங்கள் வந்து HDFCயினுடைய புக் சம்பந்தப்பட்டது. HDFCயினுடைய லெண்டிங் புக்லயும் சரி இன்வெஸ்ட்மெண்ட் புக்லயும் பிரச்சனைகள் இருப்பதாக பல அனலிஸ்ட் வந்து HDFCக்கு அகைன்ஸ்டா நிறைய விஷயங்களை ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மேர்ஜர் முடிஞ்சு எல்லாம் செட்டில் ஆயிட்டு அந்த அக்விசேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய நிலையாமை மார்க்கெட்டுக்கு தெரிய வரும்போது அல்லது அதன் உண்மைத்தன்மை இல்லை என்று மார்க்கெட் உணரும் போது நிச்சயமாக மறுபடியும் HDFC பேங்க்குக்கு ஒரு ரிகவரி வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. வளர்ச்சிக்கு எந்த வகையிலும் இந்த தகவல்கள் வந்து தடையா இல்லை. ஸோ பேங்க் வளர்ந்துகிட்டே இருக்கு, ஆனா வேல்யூவேஷன் 2 வருஷமா வளரல. காரணம் மெர்ஜர், அது சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள், அது சம்பந்தப்பட்ட கேள்விக்குறிகள், நடக்குமா நடக்காதா, இந்த விஷயங்கள் தான் இந்த வேல்யூவேஷனை இதே இடத்துல வச்சிருக்கு. ஸோ ஸ்டாக் பிரைஸ் ஒரே இடத்துல இருக்கு, பேங்க் க்ரோ ஆயிட்டே இருக்கு. எவ்வளவு க்ரோ ஆகுது அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். ஒரு காலத்துல HDFC bank 30% growth bank அப்படின்னு இருந்தது. அப்புறம் 25% growth bank அப்படின்னு ஆச்சு. இப்போ 20% growth bank அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கு. அதாவது ஒவ்வொரு வருஷமும் HDFC bank நாம பார்க்கக்கூடிய ஒரு சின்ன பேங்கை ப்ராஃபிட் குரோத்தாவோ வளர்ச்சியாகவோ காமிக்குது. ஸோ நீங்க சின்ன பேங்கை வாங்கும்போது நீங்க என்ன வாங்குறீங்கன்னா HDFC பேங்கினுடைய ஒரு வருஷ வளர்ச்சியை வாங்குறீங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ HDFC வந்து ஒரு குட்டி பேங்கை ஒரு ஒரு வருஷம் ஆட் பண்ணக்கூடிய அளவு வேகமாக வளரக்கூடிய வங்கி என்றால் நீங்க அதுல பெட் பண்ணணுமா அல்லது யாரோ எங்கேயோ சொல்லக்கூடிய சின்ன பேங்க்ஸ்ல போய் வாங்கி எஸ் பேங்க் மாதிரி சின்ன சின்ன பேங்க்ஸ் எல்லாம் போய் உங்க தலையை விடணுமான்னு நீங்க தான் யோசிக்கணும். 20%னா அட்வான்ஸ்ல 20%, ஃபீ பேஸ்ட் இன்கம்ல 20%, எல்லாத்துலயுமே கிரெடிட் க்ரோத்ல 20%, இப்படி எல்லா ஆஸ்பெக்ட்லயும் 20% growth அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. மற்ற பேங்க்ஸ்ல பாருங்க, ஒரு growth 8% இருக்கும், ஒரு growth 24% இருக்கும். ஒன்று அவங்களுடைய மொபிலைசேஷன் நல்லா இருக்கும், லெண்டிங் நல்லா இருக்காது. ஆனால் எல்லாத்தையும் ஹோமோஜினைஸ் பண்ணி அந்த வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு தன்மை என்பது ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில். அந்த ஸ்கில் இந்த பேங்க்குக்கு தொடர்ந்து இருந்து வருகிறது. முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, பேங்க் ஆரம்ப நாள்ல இருந்து சமீப காலம் வரைக்கும் ஒரே ஆள் சேர்மனா இருந்தாரு. அவர் போன உடனே அவருக்கு கீழே டெபுட்டியா இருந்த ஒருத்தரை தான் இப்ப சேர்மன் ஆக்கியிருக்காங்க. ஸோ பேங்கோட லீடர்ஷிப் வந்து பயங்கர ஸ்டேபிள். மாறாக மற்ற பேங்க்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும், ஒருத்தர் சில விஷயங்களை பண்ணிட்டு போவாரு, அடுத்தவர் அவர் ரிவர்ஸ் பண்ணுவார். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம கண்டினியூட்டி சார்ந்த ஒரு வங்கியாக HDFC இயங்கி வருகிறது. இந்த ஒரு லக்ஸரி ஈவன் ஐசிஐசிஐ, ஆக்சிஸ் போன்ற வங்கிகள் கூட இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த அன்சர்டன்டினால தான் இந்த பேங்கினுடைய மதிப்பு இன்னைக்கு குறைவா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வளர்ச்சி இன்னைக்கு இருக்கக்கூடிய லெவல்லையே 20% இருக்குன்னா, ஒருவேளை ஜிடிபி growth மறுபடியும் 7% போச்சுன்னா இந்த பேங்கினுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாகும். அப்படி ஆகும்போது இந்த பேங்கை வந்து நம்ம பார்க்கக்கூடிய விதமே மாறிவிடும். ஒவ்வொரு காலாண்டிலையும் இந்த வங்கி 6300 பேரை ஆட் பண்றாங்க. கிட்டத்தட்ட போன வருஷம் 31,600 புதிய ஆட்களை எடுத்திருக்காங்க. ஸோ வளர்ச்சிக்கு ஆட்களை எடுத்துக்கிட்டே வராங்க. அதே போல 638 பிரான்ச்சை வந்து போன குவார்டர்ல மட்டும் ஆட் பண்ணிருக்காங்க. போன வருஷத்தினுடைய இறுதியில மொத்த பிரான்ச்சஸ் ஸ்ட்ரென்த் 7821 என்ற இலக்கை எட்டி இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த வருஷம் இந்த பேங்க் 10,000 பிரான்ச்சை எட்டிடும். ஸோ வளர்ச்சிக்கு நிறைய விஷயங்களை செய்யறாங்க. இதுல முக்கியமா நீங்க நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் எங்க வருதுன்னா ரூரல், செமி அர்பன் ஆகிய இடங்கள்ல வருது. ஹெச்டிஎஃப்சி என்ன நினைக்கிறாங்கனாக்கா, நேஷன் வைடா எல்லா ஏரியாலையும் அவங்க இருக்கணும். அதே போல எங்கெல்லாம் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி நல்லா இருக்கோ அங்க பிரான்ச் போடணும். அங்க போட்டு அவங்க எடுக்கக்கூடிய மார்க்கெட் ஷேரை மற்ற பேங்க்ஸ் கிட்டேருந்து எடுக்கணும். இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு லாஸ்ட் 5 இயர்ஸ்ல நல்லாவே ஒர்க் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு காலத்துல ஹெச்டிஎஃப்சினா இண்டஸ்ட்ரி பக்கமே போக மாட்டாங்க, தொழில்களுக்கு கடனே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு இமேஜ் இருந்தது. ஆனா அதை மாத்தி இன்னைக்கு எம்எஸ்எம்இல அவங்க ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் ஆஃப்டர் எஸ்பிஐன்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுல எப்படி பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, பெஸ்ட் கஸ்டமர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க மற்ற பேங்க்ஸ் கிட்டே இருந்து. இதுல பப்ளிக் பேங்க்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய லூசர்னு ஏத்துக்க தான் வேணும். எல்லா ஆஸ்பெக்ட்லயுமே எங்கெல்லாம் growth இருக்கோ அங்கெல்லாம் போய் இவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்ல, டெக்னாலஜியில HDFC bank ஒரு பெரிய பின்னடைவை சமீப ஆண்டுகள்ல சந்தித்து வந்தது. அந்த பின்னடைவை பிரிட்ஜ் பண்ற மாதிரி இப்போ அவங்க நிறைய மாற்றங்களை கொண்டு வராங்க. இந்த மாற்றங்களுடைய விளைவு வரக்கூடிய ஆண்டுகள்ல நிச்சயமா தெரியும். சோ இது எல்லாமே வளர்ச்சிக்கு வித்திடும் என்றுதான் நான் கருதுகிறேன். இந்த காலாண்டுல வந்த ரிசல்ட்டும் வளர்ச்சிக்கு இந்த பேங்க் தயாராயிட்டு வருது, அதுவும் இன்னும் வேகமாக வளர இந்த பேங்க் தயாராயிட்டு வருது அப்படிங்கறத நமக்கு தெளிவா சொல்லுது. ஆனாலும் ரெண்டு கம்பெனியை இணைச்சி ஒரு பெரிய கம்பெனியை உருவாக்கி அந்த கம்பெனி இதே வேகத்துல வளரணும்னா it is like an elephant dancing. Okay, so அந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் இருந்தால் தான் அது நடக்கும். அந்த ப்ரிப்பரேஷன் தான் இந்த பேங்க் இந்த நிதி ஆண்டுல செஞ்சிருக்காங்க. அந்த ப்ரிப்பரேஷனுடைய வெளிப்பாடு தான் கடந்த காலாண்டினுடைய ரிசல்ட். அடுத்த ஆண்டும் இந்த ப்ரிப்பரேஷன் தொடரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சில கம்பெனிஸ்க்கு சில காலகட்டங்கள் வெளியிலிருந்து பார்க்கும்போது தேக்க நிலை போல தோன்றும். ஆனால் ஆக்சுவலா அவங்க வளர்ந்துகிட்டே இருப்பாங்க. திடீர்னு அந்த வளர்ச்சி மார்க்கெட் கண்ணுக்கு தெரியும். அந்த ஒரு காலகட்டத்தை நோக்கி HDFC போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படும் என்றே நான் நம்புகிறேன். அந்த அவகாசம் முடியும் போது மார்க்கெட் இந்த பேங்கை எப்படி பார்க்கும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்தியானுடைய அவுட்ஸ்டாண்டிங் கார்பரேட்ஸ் அப்படிங்கிற வகையில HDFC ஒரு முக்கியமான கம்பெனி, the most valued கம்பெனியாக நிஃப்டியில் இருக்க போற ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி இந்த காலாண்டுல ஒரு டீசன்ட் நம்பர்ஸை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது நமக்கு கான்ஃபிடன்ஸை கொடுக்குறது. போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ பொறுத்த வரைக்கும் இது முக்கியமான அங்கமாக வரும் ஆண்டில் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அந்த ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து டெஸ்ட் பண்ணுவோம், எவாலுவேட் பண்ணுவோம். வரும் காலாண்டுகளில் இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.